வணக்கம் கடந்த வருடம் பிற்பகுதியில் ஏற்பட்ட டெட்வா புயல் காரணமாக தங்களுடைய வடமராட்சி கிழக்கினுடைய பருத்தத்துறை பேசுகிற்கு உட்பட்ட கிழக்கினுடைய கரையோரங்கள் அனைத்திலும் வீதியோரங்களை அண்டியும் கரையோரங்களை அண்டியும் அதிக அளவிலான பிளாஸ்டிக் பொருட்கள் அதாவது உட்காத கழிவுகள் கடலில் இருந்து ஒதுக்கப்பட்டு காணப்படுகின்றது இந்த கழிவுகள் பல மெட்ரிக் தொன் அளவில் காணப்படக்கூடிய ஒரு தன்மை காணப்படுகின்றது இந்த கழிவுப் பொருட்களை இந்த உட்காத பிளாஸ்டிக் போன்ற பொருட்களை அகற்றுவது என்பது மிகவும் சிரமமான காரியமாக காணப்படுகின்றது நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு சில நாட்களிடையே அகற்றாக முயற்சிகள் செய்து ஒரு சில நாட்கள் அகற்ற முற்பட்ட போதும் எங்களால் அகற்றுவதில் ஒரு பாரிய தடை காணப்படுகின்றது அஹ் மழை காரணமாக தொடர்ச்சி ஏற்பட்ட மழை காரணமாக ஆஹ் பல தடைகள் காணப்பட்ட போதும் தற்போது ஆஹ் மழை அற்ற முருகங்கள் அற்ற சூழல் காணப்படுவதால் இந்த காலப்பகுதியில் இந்த குப்பைகளை அகற்றுவதற்கு பொருத்தமான காலம் என்பதனால் நாங்கள் இந்த உட்காத பொருட்களை கழிவுகளை அகற்றி கொண்டிருக்கின்றோம் இது நாங்கள் தற்போது அகற்றக்கூடிய ஆரம்ப நாளாக காணப்பட்ட போதும் அஹ் இது உடனடியாகவே அகற்று அகற்ற முடியாத ஒரு தன்மை காணப்படும் இவ்வாறு இந்த குப்பைகளை அகற்றுவதற்கு பிரதேச செயலகமோ அல்லது பொது அமைப்புகளோ விளையாட்டுக் கழகங்களோ கடத்தோட கூட்டுறச்சங்கங்களோ வேறு அமைப்புகளோ அல்லது இராணுவமோ அல்லது அஹ் பல்வேறுபட்ட அமைப்புகள் சேர்ந்து இதனை அகற்ற முற்பட்டால் மட்டுமே முழுமையாக அகற்றக்கூடிய ஒரு சூழல் காணப்படும் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த குப்பைகளை அகற்றுவதற்கு மிகவும் வேகமாக ஒன்றிணைய வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்க விரும்புகொள்ளேன் குறித்த குப்பைகளை அகற்றுவதற்கு நாங்கள் சமாசத்துக்கு அறிவித்திருந்த நாங்கள் ஆஹ் வடமராஜ் கிழக்கு உட்பட்ட மாம்னை தொடக்கம் கேவில் வரையிலான கடத்தொடரா கூப்ப சங்கங்களுக்கு மொத்தம் பதினாலு சங்கங்களுக்கு நாங்கள் கடிதங்கள் அனுப்பி இருந்தனாங்க ஆனால் இதுவரைக்கும் எங்களோட இந்த குப்பை அகற்றுவதற்கு யாரும் ஒன்றுணையான தன்மை காணப்படுகின்றது அனைவரும் பொறுப்பாக உறுப்பினர்களை கொண்டு இந்த குப்பையை அகற்ற வேண்டும் அவாறு அகற்றுவதன் ஊடாக இந்த குப்பையை அகற்ற முடியும் அனைவரும் ஒன்றுணைய வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் தங்கள் அனைவருக்கும் நாங்கள் கடிதங்கள் தந்தும் இன்றைய தினம் வருகை தராத தன்மை மிகவும் ஒரு மன வேதனைக்குட்பு உள்ளான ஒரு சம்பவமாகவே காணப்படுகின்றது எதிர்வரும் நாட்களில் ஆவது இவர்களை இவர்கள் ஒன்றிணைவது சிறப்பான ஒரு அம்சமாக காணப்படும்